டைரக்டர் வசந்தபாலன் அங்காடி தெரு, வெயில் போன்ற படங்களை எடுத்தவர். இவருடைய வெப் சீரியல் இப்போ சக்க போடு போடுது தலைமைச் செயலகம். சித்ரா லக்ஷ்மணனுக்கு இவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் மெக்காலிய கல்வி ரொம்ப மோசமானதுன்னும் குருகுல கல்வி ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லியிருக்காரு.
மிஸ் பண்ணிருச்சுன்னு நினைக்கிறேன் சார். ஒரு குரு சிஷ்யத்தில் இருக்கிற ஒரு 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 கல்வி கற்கிற முறை வந்து பெரும் கல்வி கற்கிற முறை. எனக்கு இந்த மெக்காலே கல்வி முறை வந்துச்சோ அது வந்து இந்த குரு சிஷ்ய உறவையே சிதைச்சிருச்சு. இந்த கல்வி சிதைந்து இவ்வளோ கார்பரேட்டாக மாறதுக்கு காரணமே இந்த கல்வி முறை. இந்த குரு சிஷ்ய ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறப்ப அவங்க அடி ஒட்டி நம்ம கத்துக்கிறதுக்கான ஆயிரம் விஷயங்கள் நம்ம நடக்கும்.
குருகுல கல்வி எப்படி இருந்துச்சுன்னு இப்போ பார்ப்போம். மகாபாரதத்தில் ஒரு சின்ன ஸ்டோரி. இதை காடு மலை சுருட்டி ஜக்கி வாசுதேவ் வெப்சைட்லேருந்து தாங்க நான் படித்தேன். அந்த ஸ்டோரியில் துரோணாச்சாரியார்னு ஒரு மாஸ்டர், அவர் தான் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் டீச் பண்ணுறாரு. போர்க்கலை பயிற்சியிலையும் வில்வித்தையில் அவர் ரொம்ப பெரிய ஸ்பெஷலிஸ்ட்டு. அவர்கிட்ட வில்வித்தை கற்றுக்கணுன்னு பழங்குடி இனத்தை சேர்ந்த ஏகலைவன் வரான். அவர்கிட்ட கேட்கவும் செய்கிறான். அதுக்கு அவர், நீ சத்திரியன் இல்லையே, உனக்கு எப்படிப்பா நான் சொல்லித்தர முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு, புரியுதுங்க சார், உங்களோட ஆசீர்வாதம் மட்டும் தாங்க அப்படின்னு அவரோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு காட்டுக்கு திரும்ப போயிடுறான். அங்கே போனவன் துரோணாச்சாரியாரோட உருவத்தை களிமண்ணில் பிடிச்சி பொம்மையாக செஞ்சு அது முன்னாடி போர்க்கலை பயிற்சியை வில்வித்தையை தானாக கற்றுக்கிறான். இந்த பக்கம் துரோணாச்சாரியார் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் வில்வித்தை பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதில் ரொம்ப பெரிய ஸ்டாராக ஆனது அர்ஜுனன். ஒரு நாள் அர்ஜுனன் அவனோட பிரதர்ஸோட காட்டுக்கு போகிறான். போகும்போது கூட ஒரு வேட்டை நாயையும் கூட்டிகிட்டு போகிறான். அது அவங்களுக்கு முன்னாடி குலைச்சிக்கிட்டே போகுது. திடீர்னு வேட்டை நாயோட சத்தம் நின்றுது. வேட்டை நாயும் காணும். என்னடா இது வேட்டை நாயை காணும்னு சொல்லி பிரதர்ஸ் எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகி நாயை தேட ஆரம்பிக்கிறாங்க. தேடுறதுக்கு திரும்புறதுக்குள்ள நாய் அவங்க முன்னாடி வாய் முழுக்க பூட்டு போட்ட மாதிரி ஆறம்பு, யாரோ ஒருத்தவங்க வித்தின் செகண்டில் விட்டுருந்தாதான் அப்படி பூட்டு போட்ட மாதிரி போட்டிருக்க முடியும், அந்த மாதிரி வந்து நிற்கிது. உடனே கன்ஃபியூஸ் ஆன அர்ஜுனன், நம்ம மாஸ்டரால் மட்டும்தான் இதை செய்ய முடியும், ஒருவேளை நம்ம மாஸ்டர் தான் காட்டுக்குள்ளே இருப்பாரோ அப்படின்னு யோசிக்கிறான். அவன் யோசிக்கிறதுக்குள்ள சும்மா சிறுத்த மாதிரி இறங்கி நடந்து வரான் ஏகலைவன். அவனை பார்த்ததுமே அல்ல இல்லை அர்ஜுனனுக்கு. இருந்தாலும் பயத்தெல்லாம் அடக்கிக்கிட்டு ஏகலைவன் கிட்ட யார்ப்பா நீ அப்படின்னு கேட்குறான். நான் ஏகலைவன் அப்படின்னு ஏகலைவன் சொல்கிறான். உன் மாஸ்டர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறான். என் மாஸ்டர் துரோணாச்சாரியார் அப்படின்னு ஏகலைவன் சொல்கிறான். இதை கேட்டு டென்ஷனான பிரதர்ஸ் எல்லாரும் நேராக துரோணாச்சாரியார் கிட்ட போகிறாங்க. அங்கே போய், மாஸ்டர் மாஸ்டர் எங்களுக்கு மட்டும்தானே நீங்கள் போர்க்கலை பயிற்சி சொல்லித்தரதா சொன்னீங்க, ஆனால் எங்களை விட சூப்பராக ஒருத்தனை காட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்குறாங்க. கன்ஃபியூஸ் ஆன துரோணாச்சாரியார், நான் அப்படி யாருக்கும் சொல்லித்தரலையே, யாரை சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அர்ஜுனன், உங்களை தான் ஒருத்தன் மாஸ்டர்னு சொல்லிட்டு இருக்கான், அவன் பேர் ஏகலைவன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, வாங்க நம்ம காட்டுக்கு போவோம், அவனை பார்ப்போம்னு சொல்லி பிரதர்ஸை கூட்டிக்கிட்டு துரோணாச்சாரியார் காட்டுக்கு போகிறாரு.
காட்டுக்கு போனவர் ஏகலைவனை பார்க்குறாரு. ஏகலைவனுக்கு தன்னுடைய மானசீக குருவான துரோணாச்சாரியை பார்த்த சந்தோஷத்தில் காட்டில் இருக்க பழம் பூவு எல்லாத்தையும் கொண்டு வந்து அவர்கிட்ட தரான். அதை பார்த்துட்டு துரோணாச்சாரியார் கேட்குறாரு, நீ வில்வித்தையெல்லாம் நல்லா தான் கற்றுருக்க, சூப்பராக பண்ணுற, ஆனால் எனக்கு நீ இன்னும் குருதட்சணையே தரலையே அப்படின்னு கேட்குறாரு. அதை கேட்ட ஏகலைவன், நீங்கள் என்ன வேணும்னாலும் கேளுங்க சார், எது கேட்டாலும் நான் உங்களுக்கு தந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே தாமதிக்காமல் துரோணாச்சாரியார் அவனுடைய வலது கட்டை விரலை கேட்குறாரு. ஷாக்கான ஏகலைவன் இருந்தாலும் மாஸ்டர் கேட்டுறாருன்னு சொல்லிட்டு ஒரே வெட்டு வெட்டி கட்டை விரலை கொடுத்துட்டாரு. அவர் ஏன் கட்டை விரலை கேட்டாரு தெரியுமா? கட்டை விரல் இருந்தால் மட்டும்தான் அம்பை எய்த முடியும், அதனால தான் கட்டை விரலை கேட்டார். சத்திரியர்கள் தவிர்த்துட்டு மற்ற வகுப்பினர்கள் போர்க்கலை பயிற்சியை பண்ணவே கூடாது அப்படிங்கிறது தான் அந்த கால புராணங்கள்லையும் சொல்லப்பட்டது. இதே நிலைமை நிகழ்காலத்துலேயும் இருந்திருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாவேசு ஐயர் ஆங்கில கல்வி முறையெல்லாம் மோசமானது, அது நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தை கெடுக்கக்கூடியது, நம்மளுடைய இந்திய கல்வியான குருகுல கல்வி தான் சிறந்ததுன்னு சொல்லி கள்ளக்குறிச்சியில் ஒரு ஸ்கூலை ஓப்பன் பண்ணியிருக்காரு. பிற்பாடு அது சேரன்மாதேவி ஊருக்கு மாற்றப்பட்டுச்சு. அந்த பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுக்கு சாப்பிட்ற சாப்பாடு பந்தியில் இரு பிரிவினராக பிரித்து வச்சுருந்தாங்க. அதாவது பிராமின்ஸ் ஒரு பக்கமும் நான் பிராமின்ஸ் ஒரு பக்கமும். நான் பிராமின்ஸ்னால் பிசி எஸ்சி ரெண்டு பேரும் அடங்குவாங்கங்க. இவங்களை பிரித்து வச்சு ரொம்ப நாளாக அப்படி தான் கல்வி முறை இருந்தது அந்த பள்ளியில். பெரியார் அதை தெரிஞ்சுக்கிட்டு அவரோட போராட்டத்தின் மூலியமாக அப்படி பிரிவினை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போராடி அதை நிறுத்தினார். இந்த மாதிரி குருகுல கல்வியில் பல வேற்றுமைகள் இருந்துச்சு. மெக்காலிய கல்வி முறை வந்ததுக்கப்புறம் தான் அனைத்து வகுப்பினரும் அனைத்து சாதியினரும் சமமாக கல்வி கற்றுக்க முடியுங்கிற நிலைமையே ஏற்பட்டுச்சு. அந்த கல்வி முறையில் தான் அம்பேத்கரும் காந்தியும் அப்துல் கலாமும் படித்தாங்க.